பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி தீமையான வழிகளுக்கு நம்மை விலக்கி பாதுகாக்கிறார். கொலோசியர் 3வது அதிகாரம் 17வது வசனத்தை பாருங்கள். வார்த்தையினாலாவது கிரியைகளினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள். இன்றைக்கு நாம் இருக்கிற இந்த காலத்தில் அநேக தேவனுடைய பிள்ளைகள் தங்களை பிரியப்படுத்தும்படிக்காக தேவனுக்கு பிரியமில்லாத விதத்தில் பேசி நடந்து காரியங்களை செய்து விடுவாங்க. அல்லது மற்றவர்களை திருப்திப்படுத்தணும், கூட படிக்கிறவர்கள் அல்லது என்னுடைய நண்பர்கள் இவங்க இப்படி சொல்கிறாங்க, அவங்க அப்படி சொல்கிறாங்க, அவங்களுடைய நட்பு எனக்கு கெட்டு போய்விடக்கூடாது, அவங்க என்னை பாராட்டணும், என்னை குறித்து புகழ்ந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக உலகத்துக்கு ஒத்த வேஷம் போட்டு தேவனுடைய வழிகளை விட்டு விலகி நடந்து விடுவாங்க. ஆனால் அதனுடைய விளைவை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இருதயத்தில் விசுவாசம் செயல்படாது, இருதயம் வாதிக்கப்பட்டுவிடும், ஜெபத்தில் சரியாக ஜெபிக்க முடியாது, தேவனை தேடுவதற்கு கூட அது தடையாக வந்துவிடும். ஒரு சில பாவ பழக்கங்களுக்கு அடிமைகளாக ஆக்கிவிட்டு அந்த பாவம் யார் தான் செய்யலை, இவங்க செய்யலையா அவங்க செய்யலையா அப்படின்னு சொல்லி காரணங்களை சொல்லிக்கொண்டு அதிலேயே உழன்று கொண்டிருக்கிறதாக அது ஆக்கிவிடும். ஆனால் அந்த தீமைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் நம்மை தப்பிக்க பண்ணும்படிக்காக தேவன் அற்புதமான இந்த வசனத்தை அவர் நம்ம நோக்கி அனுப்புகிறார். அதாவது வார்த்தையினாலும் கிரியைகளினாலும் நீங்கள் எதை செய்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள் என்பதாக. அதாவது இப்போ நான் இயேசுவின் நாமத்தினால பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறது, அல்லது நான் இப்போ ஒரு காரியத்தை செய்ய போகிறேன், இயேசுவின் நாமத்தினால் இதை நான் செய்ய போகிறேன் அப்படின்ட்டு செய்யும்படிக்காக அந்த வசனம் சொல்லலை. மாறாக இயேசுவின் நாமத்தினால பேசுங்க செய்யுங்கன்னு சொல்லி சொல்லும்பொழுது அவருடைய ஸ்தானத்தில் அவருடைய பிரதிநிதியாக அவருடைய பிள்ளையாக இப்படியாக நான் பேசுகிறேன், இந்த காரியத்தை நான் செய்கிறேன் என்ற ஒரு உள் உணர்வு நமக்குள்ளாக உண்டாகி இருக்கும். எனக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விசுவாசத்தினாலே என் இருதயத்தில் வாசம் பண்ணுகிறார். பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்குமாய் அவர் எனக்குள்ளாக தங்கி இருக்கிறார். அவர் கொடுக்கிற பலத்தினால தான், அவர் கொடுக்கிற அதிகாரத்தினால தான், அவர் எனக்கு கொடுத்திருக்கிற உரிமையினால தான் இப்படியாக நான் பேசுகிறேன், இந்த காரியத்தை என்னால் செய்ய முடிகிறது என்கிறதாக சொல்லுவதாக அது இருக்கணும். மாத்திரமல்லாமல் இயேசுவின் நாமத்தினால நான் பேசுகிறேன் செய்கிறேன்னு சொல்லும் பொழுது இதில் அவருக்கு தான் புகழ்ச்சி உண்டாகணும், இதில் அவருக்கு தான் கனம் உண்டாகணும், அவருக்கு தான் மகிமை உண்டாகணும் என்பதாக. ஏன்னா பல நேரத்தில் ஒரு நன்மையான காரியங்கள் கூட செய்கிறது போல இருக்கும், உதவி செய்கிறது போல இருக்கும், ஏன் மன்னிக்கிறது கூட இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி நோக்கத்தை பார்க்கும்பொழுது தவறான நோக்கமாக இருக்கணும். ஆனால் இல்லை, ஆண்டவர் இயேசுவை நான் பிரியப்படுத்தும்படிக்காக இதை செய்கிறேன், அவருடைய நாமம் இதில் மகிமை அடையணும், அவர் தான் என்னை இதை செய்வதற்காக என்னை பலப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லும்பொழுது எல்லா கனமும் புகழ்ச்சியும் அவருக்கு உண்டாகும். அவருடைய முன்னணியில் பிதாவாகிய தேவன் ஸ்தோத்தரிக்கப்படுகிறார். ஆனால் அப்படி இல்லாமல் இருக்கும்பொழுது தான் அநேக விசுவாசிகள் ஊழியர் இடத்துல போயிட்டு கேள்வி கேட்கும்பொழுது கூட நாங்கள் சினிமா பார்க்கலாமா, லவ் பண்ணலாமா, அல்லது இப்படி உடுத்தலாமா, இந்த இடத்துக்கு நாங்கள் போகலாமா, அல்லது இதை குடிக்கலாமா, இந்த உணவை சாப்பிடலாமா, இப்படி சொல்லிட்டு அநேக கேள்விகளை கேட்பார்கள். ஆதியாகமம் 39வது அதிகாரத்தில் யோசேப்பை குறித்து நம்ம வாசிக்கிறோம். தன்னுடைய சொந்த சகோதரர்களால் போராமையினால் இஸ்மவேலரிடத்தில் விற்கப்பட்டு அவர்கள் அவனை எகிப்தில் கொண்டு போய் அடிமையாக விற்று விடுகிறார்கள். போத்திபார் என்கிறவனுடைய வீட்டில் அடிமையாக அவன் வேலை செய்து கொண்டிருக்கிறான். தன்னை அறியாத தேசம், தேவனை அறியாத அந்த ஜனங்கள், அதன் மத்தியில் தனக்கு இவ்வளோ பெரிய துரோகம் உண்டாகி இருக்கிறது. தன்னுடைய கனவுகள் எல்லாம் உடைந்து போய் நீ வாழ்க்கையில் நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறது போல ஒரு வகையான ஒரு தீமையான சூழ்நிலைகளில் மாட்டிக்கொண்டது போல ஒரு நிலையில் அவன் இருக்கிறான். அதன் விளைவாக அவன் தேவனுக்கு பயப்படாமல் தேவன் மேலே ஒரு அவிசுவாசமாக, யார் என்னை கேட்பா, யாருக்கு நான் பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லிட்டு அவன் இஷ்டத்துக்கு நடந்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் அவன் செய்யலை பாருங்க. அவன் உத்தமமாக கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவனாக அந்த எஜமானனுக்கு உண்மையும் உத்தமமாக நடக்கிறான். வேதம் சொல்லுகிறது, அவன் காரிய சித்தி உள்ளவனாக இருந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்பதாக. அவன் நிமித்தம் அந்த போத்திபார் வீடு ஆசீர்வதிக்கப்படுகிறது, அவனுடைய ஆஸ்தி அதெல்லாம் பெருகுகிறது, உயருகிறது. அங்கிருந்து பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலையில் போட்ட பொழுது அங்கே போய் கூட அந்த சிறை கைதியாக இருந்து கொண்டு என்ன காரியத்தை செய்யணுமோ அதை உண்மையும் உத்தமமாக தேவனுக்கு பயந்து அவன் செய்தான். அதனுடைய விளைவு, தேவன் அவனுக்காக வைத்திருந்த அந்த மேன்மையான உயர்வை கொடுத்தார். அந்த தேசத்துக்கு அவனை பிரதம மந்திரியாக உயர்த்தினார். அந்த தேசத்தில் அவன் அடிமையாக இருக்கும் பொழுதோ அல்லது சிறை கைதியாக இருக்கும் பொழுதோ எந்த சபைக்கும் போய் ஆராதிக்க அவனுக்கு வாய்ப்பு கிடையாது. அங்கே சிறைச்சாலையில் ஜெபக்கூட்டம் வைத்து அவன் நடத்தலை, படிக்கிறதுக்கு பைபிள் கூட இல்லை. ஆனால் அவன் செய்கிற அந்த வேலைகள் மூலியமாக, அவன் நடக்கிற அந்த காரியங்கள் மூலியமாக, அவன் பேசுகிற அந்த பேச்சின் மூலியமாக தேவனை அவன் துதித்தான், தேவனை மகிமைப்படுத்தினான். அதையே தேவன் ஆராதனையாக எடுத்துக்கொள்கிறார். நம்ம சபைக்கு சென்று ஆராதித்து தேவனை மகிமைப்படுத்துகிறது மாத்திரமில்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் பேசுகிறது, செய்கிறது, நடக்கிறது, எடுக்கிற தீர்மானங்கள், உங்களுடைய சிந்திக்கிற விதங்கள், அந்த யோசனைகள் மூலியமாக கூட தேவனை நம்ம மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதையே புத்தியுள்ள ஆராதனையாக தேவன் எடுத்துக்கொண்டு விடுகிறார். இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருக்கலாம், ஒரு ஸ்கூலில் டீச்சராக இருக்கலாம், அல்லது ஒரு சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு வேலையாக இருக்கலாம், வாகனங்கள் ஓட்டக்கூடிய டிரைவர்களாக இருக்கலாம், அல்லது படிக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், குடும்பத்தை நடத்துகிறவர்களாக இருக்கலாம், ஊழியம் செய்யலாம், வியாபாரம், தொழில், பிஸ்னஸ் எதையும் செய்கிறவர்களாக இருக்கலாம். அதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செய்து பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிக்கிற விதமாக செய்துவிடும் பொழுது அதையே தேவன் தனக்கு ஆராதனையாக அவர் எடுத்துக்கொண்டு விடுகிறார். நீங்கள் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் உங்களுடைய அன்றாட வாழ்க்கை காரியங்கள் மூலியமாக நம்ம தேவனை ஆராதிக்கும்படிக்காகத்தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி செய்து விடும் பொழுது இப்படிப்பட்ட எல்லா தீமைகளுக்கும் தேவன் விலக்கி நம்மை அவர் பாதுகாத்து விடுகிறார். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? இணைந்து நம்ம அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவை, இன்றைக்கு நீர் அனுப்பின இந்த வசனத்துக்கு எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வசனத்தின்படி நாங்கள் குறை உள்ளவர்களாக இருப்போம் என்றால் கர்த்தாவே, நீர்தாமே அந்த குறைகளை எல்லாம் எங்களை விட்டு நீர் எடுத்து போட்டு உமக்கு புத்தியுள்ள ஆராதனை செய்கிற பிள்ளைகளாக எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. அன்றாட வாழ்க்கையில் உம்மையே ஆராதிக்கிற பிள்ளைகளாக எங்களை நீர் பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.